இல்லையா? கவலைப்படாதீர்கள். தேவையான போது காற்று வீசினால் மட்டுமே காற்றுக்கு மதிப்பு. தாகத்தின் போது தண்ணீர் கிடைத்தால்தான் தண்ணீருக்கு மதிப்பு. இவ்வாறு நாம் தேவைக்கேற்ப ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாம் மதிப்பு கொடுக்கிறோம். மனிதர்களுக்கும் இதே நிலைதான். ஒருவரால் நமக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும் என்றால் மட்டுமே மதிப்பார்கள் என்ற ரீதியில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தன் வாழ்க்கையையே ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து உயர்ந்த ஒருவரை பற்றி தான் நாம் இந்த கதையில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஆம், ஹெலன் கெல்லர். இந்த பெயரை கேட்காதவர் யாரும் இருக்க மாட்டார்கள். பார்வையை இழந்த போதிலும், காது கேட்காமல் வாய் பேச முடியாமல் இருந்தாலும் மனதில் உறுதி கொண்டவர். எனக்கு வழி இல்லையெனில் நான் புதிய வழி கண்டுபிடிப்பேன் என்று உறுதி கொண்டவர். யார் இந்த ஹெலன் கெல்லர்? ஹெலன் கெல்லர் ஒரு உலக புகழ்பெற்ற உலக பேச்சாளர் ஆவார், ஊக்க பேச்சாளர் ஆவார். 27 ஜூன் 1880ஆம் ஆண்டு அமெரிக்காவின் அலபாமா என்னும் இடத்தில் பிறந்தவர். இவர் விஷக்காய்ச்சலில் பாதிக்கப்பட்டதால் காது மற்றும் கண்கள் பாதிக்கப்பட்டது. ஹெலன் கெல்லர் பாடசாலைக்கு செல்ல முயற்சித்தார். சிரமம், தோல்விகள், விமர்சனங்கள் அனைத்தும் இருந்தன. அவளுக்கு கிடைத்த ஆசிரியரை போல் அனைவருக்கும் கிடைத்தால் அனைவரும் சாதனையாளர்களே. ஆம், அவருடைய ஆசிரியர் ஆனி சுலிவன். அவருடைய உதவியுடன் முகவுரை, கைமுறை, எழுத்து முன்னேற்றம் ஆகியவற்றில் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்தார். எந்த பிரச்சனையும் இல்லாதவருக்கே கற்பதும் கடினம் என இருக்கும்போது அவர் எந்த அளவுக்கு முயற்சி செய்திருந்தால் வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்திருப்பார். உலக புகழ்பெற்ற ஆளுமை ஆசிரியராக, எழுத்தாளராக, ஊக்கப்படுத்தும் பேச்சாளராக ஆனார். அவருடைய அற்புதமான மொழி, உலகம் உங்களுக்கு வழிகாட்டாத போதிலும் நீங்கள் முயற்சி செய்தால் சாதனை நிகழும். அவருடைய முக்கியமான படைப்புகள் the story of my life என்ற நூலில் அவருடைய இளம் வயதில் நடந்த அனைத்தையும் விளக்கியுள்ளார். ஆப்டிமிசம் என்ற கட்டுரை மூலம் வாழ்க்கையில் நம்பிக்கை, முயற்சி முதலியவற்றை எவ்வாறு கொண்டு வருவது என்றும், நாம் எதை நினைக்கிறோமோ அது நம் வாழ்வை உருவாக்கும் என்ற ஆழமான கருத்தையும் கூறியுள்ளார். The world I live in என்ற நூலில் தொட்டு உணரும் உலகம் என்ற அவருடைய உலகை அழகாக விவரிக்கிறார்.
14க்கும் மேற்பட்ட புத்தகங்கள், 475க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் எழுதியுள்ளார்.
தோல்விகள் தோல்விகள் வெற்றியின் ஒரு பகுதி மட்டுமே. அனைவரும் தனியாக வாழ்க்கையில் கல்வி
35க்கும் மேற்பட்ட நாடுகளில் பேசியுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி நிறுவனங்களுக்கு ஊக்கமளித்துள்ளார். இவர் வாழ்க்கை மூலம் நான் கற்றுக்கொள்ள வேண்டியது, மனம் உறுதி இருந்தால் எந்த இருளையும் ஒளியாக மாற்றலாம்.
ஆசிரியர்கள் கைகள் மனம் கல்வி கொண்டார்.
இவர் வாழ்க்கையை அறிந்த யாரும் ஒரு நாளும் துவண்டு போக மாட்டார்கள்.
நாம் எப்படி மனம் தெளிவாக
தன்னம்பிக்கை இழக்கும்போது இவரை பற்றி கேளுங்கள்.
ஒரு நாள் நண்பர் ரவி, உன்னால் எது.
நன்றி.